ஒரு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒருத்தன் என்ன பண்ணான், திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான். எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு, இவன் எப்படி பணக்காரனானா அப்படின்ட்டு. அவன் வந்து பந்தயம் கட்டி கட்டி பணக்காரன் ஆயிட்டான். அது எப்படின்னா, இதை விசாரிக்க வராங்க ரெண்டு பேர் டெல்லியிலேருந்து. இவன் பந்தயம் கட்டுவான், எதுக்கு எடுத்தாலும் பந்தயம் கட்டுவான். அந்த மாதிரி தான் இவன் பணக்காரன் ஆயிட்டான். அதை அவங்க நம்பலை. வந்தவங்க, செக்கிங்க்கு வந்தவங்க, அவங்க இவன்கிட்ட கேட்குறாங்க, எப்படி பணக்காரனான திடீர்னு? இல்லை சார், நான் நிஜமாலுமே பந்தயம் கட்டி தான் பணக்காரனானேன் அப்படி சொன்னால் அவங்க நம்பலை. எப்படி சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவன் என்ன செஞ்சான், சார் என் கண்ணை பல்லால் நான் கடிக்கிறேன், பந்தயம் கட்டுங்க, நான் நூறுரூவா வைக்கிறேன் அப்படி சொன்னான். அங்கே வந்திருந்தார்ல செக்கிங்க்கு, அவரும் ஒரு ஒருத்தர் கட்டினார் நூறுரூபா. இவன் என்ன பண்ணான், ஒரு கண் ஆர்டிஃபிஷியல், அதை எடுத்து பல்லில் கடிச்சிட்டான். அப்போ அவங்க தோற்று போயிட்டாங்களா, இவன் ஜெயிச்சிட்டான். இன்னொருத்தர் வந்தார் பாருங்க, அவர்கிட்ட சொல்கிறான், சார் நீங்களும் கட்டுங்க. ஆஹாஹா, நான் கட்ட மாட்டேன், நான் எப்படி கட்டுவேன், இப்போ தான் நான் பார்த்தேன், நான் எப்படி கட்டுவேன்னு. இல்லை சார், நிஜமாலுமே இன்னொன்று கட்டுங்க, இந்த கண்ணு நல்ல கண்ணு தான் சார், நீங்கள் கட்டுங்க, நீங்கள் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல, நீங்கள் கட்டுங்க அப்படின்னா. உடனே அவரும் சரியான என்ன சொல்ல கட்டிட்டார். இவன் என்ன பண்ணா, அந்த கண்ணை எடுக்கலை, பல்லை எடுத்து கண்ணை கடிச்சிட்டான். உடனே அவரும் தோத்துட்டார். உடனே இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அவங்க ஹெட்டு டெல்லியில் அவர்கிட்ட சொல்கிறாங்க, சார் நிஜமாலுமே அவனை ஒன்றும் பண்ண முடியலைங்க சார், அவன் பந்தயம் கட்டி பந்தயம் கட்டி அவன் வந்து ஜெயிச்சிடுறான் சார். அவருக்கா கோவம் வந்துடுச்சு. நம்ம டீமில் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நம்ம டீமில் என்ன சார், ஒரு முப்பது பேர் இருப்போம் சார் அப்படின்னாங்க. அவங்கள எல்லாரையும் நாளைக்கு அசம்பிள் பண்ணுறீங்க, ஒருத்தன் போய் அவனை கூட்டிகிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொன்னார். உடனே இவன் ஒருத்தன் போய் அவனை கூட்டிகிட்டு வரான். இவங்க முப்பது பேரும் அசம்பிள் ஆயிட்டாங்க. இவர் வர, இவர் வந்துட்டு இவனை கேட்குறார், நீ எப்படி பணக்காரனான அப்படின்னு. உடனே அவன் சொல்கிறான், சார் நான் நிஜமாலுமே பந்தயம் கட்டி தான் சார் பணக்காரனானே. ஆனால் அவர் நம்பலை. எப்படி வேணா நீங்கள் கட்டுங்க சார், நான் நிரூபிக்கிறேன். என்ன கட்டுவாங்க, நீ உனக்காக கட்டுவாங்களா? நாங்கள் நான் கேள்விப்பட்டேனே உன்னை பற்றி, அதெல்லாம் நான் கட்ட முடியாது, ஒழுங்காக உண்மையை சொல்லிவிடு அப்படி சொன்னான். உடனே அவன் சொன்னான், சார் என்னை பற்றி தானே சார் எனக்கு தெரியும், என்னை கட்டி என்னோடய இது வந்து அவங்க கட்டினாங்க, என்னோடய உறுப்பு இதை பற்றி அவங்க கட்டினாங்க, தோத்துட்டாங்க.
ஆனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மச்சம் இருக்குது முதுகில், ஒரு காயின் அளவுக்கு மச்சம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும்ல, உண்மைன்னா நிரூபிங்க சார் அப்படின்னா. இவருக்கா கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இவர் முதுகில் மச்சம் இருக்கா இல்லையான்னு இவருக்கு தெரியும்ல, அதனால் இவர் தைரியமாக கட்டுறாரு. இரநூறுபான்னு சொல்லிட்டு இரநூறுபா பந்தயம் கட்டிட்டாரு. கட்டிட்டு ஷர்ட்டை கழட்டி, இங்கே பார் எனக்கு மச்சமே இல்லை அப்படின்னுட்டாரு. நீ தோத்துட்ட அப்படி சொல்லிட்டு இவர் வச்ச இரநூறுபா அவன் வச்ச இரநூறுபா நானூறுபாயும் எடுத்துக்கிட்டாரு. உடனே அவன் சிரிக்கிறான். சிரித்தது இல்லாமல் அங்கே இருக்கிறவங்களும் சைலண்ட்டாக சிரிக்கிறாங்க. இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ இவன் சொல்கிறான், சார் உங்களுக்கு இரநூறுபா லாபம், எனக்கு இரநூறுபா நஷ்டம். ஆனால் உங்களால் எனக்கு இன்னொரு லாபம் வந்திருக்கு, எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா லாபம் சார் அப்படின்னா. எப்படி அப்படின்னு அவர் கேட்டார். உடனே இவன் சொல்கிறான், சார் இவங்க கிட்டேலாம் நான் கட்டினேன், இந்த முப்பது பேர்கிட்டையும் நான் கட்டினேன், உங்கள் ஹெட்டை சட்டை இல்லாமல் நிற்க வைக்கிறேன்னு நான் பந்தயம் கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவர் வந்து இது தெரியாமல் சட்டையை கட்டி நின்றுட்டார். ஆக அவன் ஜெயிச்சிட்டான். எப்படி?